உங்கள் மீது கல்லோ மண்ணோ மலமோ ஏதோ ஏற்று வீசுகிறாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுற பக்கம் வந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் பெரிய ஆள். எல்லாருக்கும் எதிர்வினையாற்றிருந்தீங்கன்னா உங்கள் செயல் செய்ய முடியாது. எல்லாருக்கும் எதிர்வினையாற்றிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது? உங்கள் உங்களை பற்றி பேசுகிறவங்க பழி வாங்க நினச்சிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாது, நீங்கள் வெற்றி பெறவும் முடியாது. அவங்களாம் என்ன சண்டை கூப்பிட்றாங்கன்னா நீ முன்னேறாத வான்றாங்க, நீ என்ன கூட இரு, என்னை கடந்து போயிடாதன்றாங்க. அதை மறைமுகமாக சொல்கிறாங்க. நீ அவங்கள கூட போய் சண்டை போட்டுருந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற மாட்டா, அவ்வளோதான். இப்போ சூதாட்ட கிளப்புக்கு போகிற ஒரு நாலு நண்பர் உனக்கு கிடச்சிட்டாங்கன்னா அஞ்சாவது ஆள் இல்லைன்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை கூடுவாங்க. அதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, உனக்கெல்லாம் சீட்டாட்ட தெரியாது, நம்பரே தெரியாது, நீ ஒரு பிள்ளைக்கா பையன், சீட்டு பிடிக்க தெரியாதவங்களாம் ஒரு மனுஷனான்னு கேட்பாங்க. சீட்டு கட்டி பிடிக்க முடியாதவன் நாளைக்கு எப்படா பொம்பளையை பிடிப்பேன்னு கேட்பாங்க. நியாயமான கேள்வி மாதிரி கூட தெரியும் அது, கரெக்ட் தானே? எனக்கு பொம்பளையோ சீட்டு கட்டியோ பிடிக்கும் போது பிடிச்சிக்கிறேன், இப்போ எனக்கு என்ன இல்லை, தேவையில்லை. புரியுதா? யார் நினைக்கணும் அதை? அதனால் சமூகத்தில் எதன் பேரில் உங்களை சண்டை கூப்பிட்டாலோ நீங்கள் தான் என்ன போகக்கூடாது, போகக்கூடாது. உங்களுக்கு எது தேவைன்றதுல யார் கவனமாக இருக்குண்ணா? நீங்கள் தான். இப்போ நல்ல விஷயமானா போகலாம், இப்போ எதுவுமே போகக்கூடாது. ஆனால் அப்படி இல்லை, ஏதோ ஒரு அறிமுகமாகுது, சரியாக தப்பான்னு சீ தூக்கி பார்த்து போகணும் போகக்கூடாதுன்னு முடிவு யார் எடுக்கணும்? நீங்கள் தான். உங்கள் உணவு, உங்கள் சாப்பாடு, உங்கள் சுதந்திரம், உங்கள் வாழ்க்கை. படிச்சிட்டோம் மட்டும் என்ன பண்ணுறான்? சம்பாரிச்சிட்டு வீட்டில் ஜாலியாக உட்காந்துக்கிறான். இப்போயே உட்காந்துப்போம், அப்பங்கிறான் சோறு போகிறதுன்னு உட்காந்துக்கூடாதா என்ன? அதுவும் சாமர்த்தியம் தான். எல்லாருக்கும் வருமா என்ன? தப்பா என்ன? வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெட்டியாக சுற்றி நிற்போன்னே அப்படி தானே, பெல்ஸு போட்டுன்னு முடியை க காது மேலே விட்டுன்னு ஜாலியாக சுற்றி இருந்தவங்க இருந்தாங்களா இல்லையா? வாழலாம். யார் விருப்பம்?